ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி இந்த விளாக் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த விளாகில் வந்து நான் நிறைய விஷயங்கள் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அதுவும் நான் டெய்லரிங்கில் வந்து என்ன மாதிரி எல்லாமே வேலை செஞ்சு எத்தனை பவுன் வந்து வாங்கி வச்சுருக்கேன், கிட்டத்தட்ட நம்மகிட்ட ஒரு ஐம்பதுல நூறு பவுன் இருக்குமா அப்படின்ட்டு ஒருத்தருக்கு சந்தேகம் இருக்குது. அதையும் வந்து நம்ம வந்து இந்த விளாகில் வந்து ஷேர் பண்ணலாம். வாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா வீட்டு வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு நான் வந்து கொஞ்சம் ஒரு அவசரமாக கிளம்பிட்டுருக்கேன். எங்கே அப்படின்னா நாகர்கோவிலுக்கு போயிட்டு அங்கே நம்மளே மாதிரி ஒரு டெய்லர் தங்கச்சி இருக்கா, அவகிட்ட வந்து கொஞ்சம் நேரம் பேசிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு அவள் வீட்டுக்கு போயிட்டு. கொஞ்சம் உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்ட்டு ஒரு முக்கியமான அவசரங்கள் வரும்போது கூட போக முடியாமல் இருந்தது. அதனால் இன்றைக்கி போயிட்டு அப்புறமா அவளை கூட்டிகிட்டு ஒரு கடைக்கு போயிட்டு கொஞ்சம் துணிகள் வந்து எடுக்க வேண்டியது இருக்குது. அதனால் அதெல்லாம் எடுத்துகிட்டு வரணும். நான் இப்போ பார்த்திங்கன்னா கிளம்பிட்டுருக்கேன். இப்போ நம்ம ஒரு அவசரமாக டக்குனு கிளம்புறதுக்கு என்னெல்லாம் யூஸ் பண்ணுறோன்னு பாருங்கள். நம்ம வீட்டில் பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு ஏதாவது வேண்டான்னு ஒவ்வொரு பொருட்கள் வச்சுருப்பாங்க பாருங்கள். அதை தான் நம்ம அவசரத்துக்கு நம்ம எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அது கொஞ்சம் அந்த நிறம் வந்து மாறின மாதிரி இருக்கும் இல்லையா, அதுக்கப்புறம் பிள்ளைங்க வந்து ரொம்ப யூஸ் பண்ண மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ வந்து பெரிய பிள்ளைக்கு வந்து ஃபுல்லாகவே ஹாஸ்டலில் அவளுக்கு இந்த மாதிரி எதுவுமே ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது, நார்மலாக சிம்பிளாக தான் இருக்கணும். அதனால் அவள் ரொம்ப எடுத்துகிட்டுலாம் போக மாட்டாள். சின்ன மகளுக்கும் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கனால அவளும் ரொம்ப அது இதுன்னு விரும்பி போ எதையுமே யூஸ் பண்ண மாட்டாள். வீட்டுக்கு வந்து அப்படியே வந்து ஒரு முடியெல்லாம் மொத்தமாக தூக்கி மா மாட்டி ஒரு கொண்டை போட்டுட்டு இருந்துடுவோம். அப்புறம் அவங்களுக்குள்ள பொருளெல்லாம் இப்போ நான் தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட எல்லாருக்குமே ஒரு வளையல்ல இருந்து பேண்டு, ரப்பர் பேண்டு வரைக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. எல்லாருமே ஒரே சைஸில் ஆன மாதிரி ஆகிட்டோம். அதனால் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ என்னோடய ஹேர் ஸ்டைலும் வந்து கம்ப்ளீட் ஆகிட்டு பாருங்கள். இந்த முடி வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கா. நிறைய பேர் வந்து வீடியோலேயுமே சொல்லியிருக்காங்க உங்கள் ஹேர் நல்லா இருக்குது அப்படின்ட்டு. நேரில் பார்க்குறவங்களும் என்ன பண்ணுறீங்க முடிக்கு அப்படின்ட்டு கேட்காங்க. எல்லாரும் ஸ்ட்ரைட்னிங் பண்ணுறதுக்காக ஏழாயிரம் எட்டாயிரம் செலவு பண்ணுறாங்களாம். ஆனால் நான் வந்து முடி கொஞ்சமாவது சுருள் இருக்காதா, அப்போ வந்து நமக்கு கொஞ்சம் முடி கனசமாக தெரியுமே அப்படின்ன மாதிரி எனக்கு ஒரு சின்ன ஆசை இருக்கும். ஆனால் எல்லோரும் இந்த முடிக்கு தான் ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. இவ்வளோ தான் என்னோடய ஹேர் ஸ்டைல் எல்லாமே முடிச்சாச்சு. கொஞ்சமாக பூ இருந்து அதையும் எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் ஒரு பூ வச்சாலும் பார்க்கறக்கு நல்லா இருக்குது. அதுவும் நமக்கு இந்த அளவுக்கு இருக்க முடிக்கு இதுவே போதும், பெரிய விஷயம் அப்படின்ட்டு வச்சாச்சு. முடி என்னவோ வளருதோ இல்லையோ, நம்மளுக்கு மண்டையில் சொட்டை தான் வளர்ந்துக்கிட்டே போயிட்டுருக்கு. ஆண்களுக்கு வழுக்க விழுற மாதிரி இப்போ எப்போ பெண்களுக்கும் அதிகமாக வழுக்க விழ ஆரம்பிச்சுட்டே இருக்குது. முடியல கொஞ்சம் கவனம் செலுத்தணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். நம்ம முன்னாடி இருந்த ஹேர் ஸ்டைலெல்லாம் மாற்றி இப்போ வந்து உச்சியெல்லாம் சைடில் எடுத்து அப்படியே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இழைக்கவே செய்கிறோம். அதனால தான் கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருக்குது. அது இல்லாமல் கொஞ்சம் எண்ணெய்லாம் வச்சு வலிச்சு இழைச்சிட்டோன்னு வைங்களேன், பார்க்கவே சகிக்க மாட்டேங்குது. இன்றைக்கி அப்படி தான் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் தடவிட்டேன். அதனால ரொம்ப அந்த இடங்கள் எல்லாமே ரொம்ப அப்படியே அமுங்கின மாதிரி ஒரு மாதிரி தான் இருக்குது. இல்லைன்னா கொஞ்சம் நம்ம குளித்ததும் இந்த ஷாம்பெல்லாம் போட்டு குளிச்சுட்டு தலை வரணும்னு வைங்க, கொஞ்சம் அங்கங்கே முடி பறந்துட்டு இருக்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் கிளம்பியாச்சு. இப்போ கிளம்புனதுக்கு அப்புறமா நமக்கு முக்கியமாக வந்து இந்த ஒரு சின்ன பொட்டு மட்டும் வச்சுட்டோன்னு வைங்க, இது நம்ம காலையிலே வச்சுட்டு சாயந்தரம் வர்றது வரைக்கும் அழகாக இருக்கும். கொஞ்சம் நம்ம நெத்தி வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒன்றுக்கு கூட ஒரு பொட்டு வச்சோன்னு வைங்களேன் நல்லாயிருக்கும். நான் இப்படி தான் வச்சிட்ருக்கேன். இப்போ கிளம்பியாச்சு. ஒரு ஹேண்ட்பேக்கில் ஒரு பர்ஸு, அதுக்கப்புறமா வாட்டர் பாட்டில், இது எல்லாமே நம்ம எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னா அங்கங்கே தண்ணி குடிச்சிட்டு அதனால் தலைவலி, தண்ணி ஒத்துக்காமல் தும்மல், அந்த பிரச்சனைலாம் தவிர்க்கலாம். அதனால் வந்து ஒரு தண்ணி பாட்டில் கண்டிப்பாக நான் பேக்கில் எடுத்துகிட்டு போயிடுவேன். கொஞ்சம் தூரத்துக்கெல்லாம் நம்ம பஸ்ஸில் போகிறோன்னு வைங்களேன், அந்த டைமில் வந்து நான் கண்டிப்பாக ஹேண்ட்பேக் எடுத்துகிட்டு போயிடுவேன். எதனால் அப்படின்னா நம்ம வந்து ஒரு அவசரத்துக்கு ஃபோன் வந்து எல்லாமே சேஃபாக உள்ளே வச்சிடலாம். பர்ஸும் இந்த மாதிரி உள்ளே வச்சுட்டோம் அப்படின்னா பிரச்சனை இருக்காது. சின்ன பர்ஸ் மட்டும் கையில் வச்சுருக்கும் போது நம்ம கொஞ்சம் கூட்ட நெரிசல்லலாம் இருக்கும்போது பர்ஸை பிடிக்கவா, பஸ்ஸில் கம்பியை பிடிக்கவா அப்படின்ட்டு கொஞ்சம் யோசனையாக இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அதனால் எப்போவுமே வந்து ஹேண்ட்பேக் வந்து எடுத்துகிட்டு போவேன். எங்கள் வீட்லேயுமே பார்த்திங்கன்னா ஹேண்ட்பேக்கு கண்டிப்பாக எடுத்துகிட்டு போ, தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு போ அப்படின்ட்டு எங்கள் வீட்டாள் வந்து எப்போவுமே சத்தம் போட்டுகிட்டே தான் இருப்பாங்க. அது நல்ல விஷயந்தான். ஏன்னா நம்ம ஹேண்ட்பேக் வந்து எப்போவுமே பாதுகாப்பாக இருக்கும், கையில் வச்சிடலாம், முக்கியமான பொருட்களும் அதுக்குள்ளே வச்சுட்டு வந்துடலாம். இது ஒரு நல்ல விஷயந்தான். அப்போ வந்து கிளம்பி தங்கச்சி வீட்டுக்கு போயாச்சு. தெரியலடி, நல்லா தான் இருக்கா?
ம் ஹாய்.
ம் ம் ம்
நான் பொட்டு ஒன்றுமே வைக்கலையே, கிறுக்கி மாதிரி இருக்கேனா?
ஆமாம்,
ஆமாவா? எங்கள் அக்கா கேப்பில் கடா வெட்டு.
கேப்பில் கடா விட்டு. ம் மண்டெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு,
முடியே இல்லைல்ல, அதனால நல்லா இருக்கா?
முடியே ஒரு மாதிரி. ஆமாம், ம் ஹீரோயின் மாதிரி இருக்கா.
ஸ்டைலாக இருக்கேனா? பொட்டு வைக்காத ஹீரோயின்.
ஆ சரி. இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்டதுக்கு உட்காந்தாச்சு. நான் போனதுக்கப்புறம் தான் அவள் வந்து கெ குளித்து கிளம்பி ரெடி ஆகுனா. அதனால் அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு மறுபடியும் கிளம்பலாம் அப்படின்ட்டு உட்காந்தாச்சு. இப்போ இதில் ஒரு பொம்மை இருக்குது பாருங்க. தங்கச்சி மகா வந்து இந்த பொம்மைக்கு சூப்பராக டெக்கரேஷன் எல்லாம் பண்ணியிருக்கா. ட்ரெஸ் எல்லாம் தச்சு போட்டு ஒரு சூனியக்கார பொம்மை மாதிரி பார்த்து காமெடியாக இருந்து அதில் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். பருப்பு இதான்.
தயிர் பச்சடி
ம்
ஏதோ இருக்கும் தின்னு.
உருளைக்கிழங்கு பொரியல்
ம் சீனியர் அக்கா வறுத்த.
அதையும் தூக்கி வை.
அண்ணா வச்சிருக்கேன் பாரு.
ம் ஐயா போய் எடுத்துரு, நான் அதை எடுத்துக்கிட்டேன்.
ஆ உனக்கு.
ம் ஏன்னா உருளைக்கிழங்கு இவ்வளோ வேண்டாம்.
ம் சாப்பிடு சாப்பிடு.
ம் இல்லை உருளைக்கிழங்கு வேண்டாம், வயிற்றுக்கு ஒத்துக்க மாட்டேங்குது.
ஏன்
ம்
சாப்பிடு கொஞ்சம். இதில் ரெண்டு துண்டை இடம், அதை வை, இதை எடு. நானும் திங்க மாட்டேன்.
சரி, நல்லா சாப்பிட்டுட்டு அப்புறம் கடை கிளம்புவோம்.
அப்பெல்லாம் உப்பு இருக்கா? உப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம்
உனக்கு இப்போ வச்சதில் இருந்து போதுங்களா?
நார்மலாக இருக்குது. நீ வச்சா பரவாயில்லையே, நான் தான் ட்ரை பண்ணவே இல்லை.
ஆமாம், காயில் இருக்கு.
வேஸ்ட் ஆகும்லாக்கா?
ம் நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கடைக்கு போயிட்டு வந்துட்டோம். அங்கே போய் வீடியோ எதுவுமே எடுக்கலை. அவளும் வந்து ஒரு டெய்லர் கடை தான் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கா. சிம்பிளானாலும் பரவாயில்ல, அன்னநாடு நம்ம வீட்டு தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி அந்த கடையில் வந்து வருமானம் வருது அப்படின்ட்டு சொல்லிகிட்டு இருந்தா. பாதி டைமுக்கு மேலே தான் அவள் கடைக்கு வந்து போவாள். மதியம் வந்து சாப்பாடெல்லாம் முடித்ததுக்கு அப்புறமா கடைக்கு போயிட்டு கொஞ்சம் நைட்டு வந்து ஒரு எட்டு மணி ஒம்பது மணி வரை இருக்கிற மாதிரி இருக்கும். போயிட்டு வந்துடுவா. நாங்கள் வந்து அப்படியே ஒரு கடையில் போய் கொஞ்சம் சுடிதார் பார்க்க வேண்டியது இருந்து அதனால பார்த்துட்டு வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. சுடிதார் பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கும் எனக்குமே வந்து எடுக்க வேண்டியது அவசரம் இருந்தது. ஏன்னா ஏற்கனவே சுடிதார் எல்லாம் எடுத்து ரொம்ப நாள் ஆகிட்டு எல்லாமே பழசாயிட்டு. நம்ம வந்து கொஞ்சம் வீட்டில் இருக்கும்போது அதிகமாக சாரீ தான் வந்து கட்டிக்கிட்டு இருக்கோம். எங்கேயாவது கொஞ்சம் வெளியில் போய் தங்குற மாதிரி இருந்தால் நைட்டியெல்லாம் கொண்டுட்டு போய் யூஸ் பண்ண முடியாதுல்ல. அந்த டைமில் வந்து சுடிதார் வந்து அதிகமாக உடுத்துட்டு போவேன். ஏன்னா அந்த கை வந்து வலி வர்றதுனால கொஞ்சம் எப்போவுமே ப்ளவுஸ் போட்டுட்டுலாம் ரொம்ப நேரம் இருக்க முடியாது. கை வலி இன்னுமே டைட்டாக துணி போடும்போது அதிகமாகும். அதனால நம்ம வீட்டில் இருந்தால் நைட்டி யூஸ் பண்ணிக்கிடுவோம். வெளியில் போனால் அது மாதிரி சுடிதார் யூஸ் பண்ணோம்னா அது நம்மளுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் பிள்ளைங்களுக்குமே வந்து கொஞ்சம் நீட்டாக இனிமேல் வந்து துணிகள் வந்து எடுத்து தைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தோணிட்டு இருந்தது. அதனால் கொஞ்சம் சுடிதார் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த சுடிதார் எடுத்த காசு பார்த்திங்கன்னா எனக்கு யூடியூப்பில் சம்பளம் வந்திருந்து, இந்த சேனலில் இல்லை, என்னோடய டெய்லரிங் சேனலில் கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதத்துக்கு அப்புறமா எனக்கு வந்து சம்பளம் வந்திருந்தது. ஒரு நூறு டாலர் ஏறினா மாதந்தோறும் எடுக்கலாம். ஆனால் அந்த நூறு டாலர் ஏறுறதுக்கே நாலு மாதம் ஆயிட்டு. டெய்லரிங் சேனலுக்கு சொல்கிற அளவுக்கு அந்தளவுக்கு ஒன்றும் வருமானம்லாம் வராது. நிறைய பேர் வந்து யோசிக்கிறது, நான் இப்போ தான் பாயிண்ட்டுக்கு வர்றேன், கவனிச்சுக்கோங்க. நீ நல்லா வேலை செய்கிற, ஹஸ்பண்டும் வந்து வெளிநாட்டில், யூடியூப்லேயே வீடியோ போடியா, அப்போ உங்ககிட்ட வந்து ஒரு ஐம்பது பவுன் நூறு பவுன் சேர்த்து வச்சுருப்பியா அப்படின்ட்டு நேரடியாகவே நம்மகிட்ட வந்து அப்படி நைஸாக கேட்ட மாதிரி கேட்குறாங்க. கேட்குறதுல ஒன்றுமே தப்பு இல்லை. நம்ம வந்து நல்லா வேலை செய்யும்போது நிறைய பேருக்கு அப்படி தான் எண்ணங்கள் வந்து இருக்கும். இப்போது கிட்டத்தட்ட வந்து கொஞ்ச நாளாகவே எனக்கு இந்த ஒரு நாலு வருஷமாகவே வேலை வந்து ரொம்ப குறவு தான். என்னென்னா எனக்கு வந்து இந்த கொஞ்சம் இந்த கைவலிகள் வந்ததுனால நான் வேலை ரொம்ப கம்ப்ளீட்டாக வந்து கொஞ்சம் குறைச்சி குறைச்சி தான் அப்பப்போ செஞ்சிட்ருக்கேன். இல்லைன்னா நம்ம இன்னுமே வந்து கொஞ்சம் நல்லா வேலைகள் செஞ்சு கொஞ்சம் மேலே வந்திருக்கலாம். அது இல்லாமல் நான் ஒரு முக்கியமான காரணம் சொல்கிறேன் பாருங்கள். நகை வந்து நம்ம எப்படி சேர்த்தோம் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதாவது எங்கள் வீடு வந்து நான் மொ முதல்ல ஒரு பன்னிரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எங்களோட வீடு வந்து ஒரு சைடு நாங்கள் வந்து இப்போ என்னோடய டெய்லரிங் ரூம் காமிச்சேன் பாருங்கள். கா முதல்ல அந்த வீடியோ தொடங்கும்போது அந்த ஒரு ரூமு மட்டும்தான் கான்கிரீட் போட்ட வீடு வந்து இருந்தது. அதுக்கு உள்பக்கத்தில் இருக்கக்கூடியது வந்து ஓடு போட்ட வீடு தான் இருந்தது. கிச்சனும் அதுக்கப்புறமா ஒரு பெட்ரூம் நாங்கள் ஆக்கியிருக்கோம், ஒரே ரூமாக இருந்தது. இது வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, பத்து வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஓடு எல்லாமே கரையான் நல்லா தின்று அதிலேருந்து இந்த மழை பெஞ்சால் தண்ணியெல்லாம் ஒழுகி ஒழுகி கரண்டெல்லாம் எர்த்தாகிற மாதிரி ஆகி கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருந்தது. அந்த பிரச்சனையிலேயே நாங்கள் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, ஏற்கனவே எங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரரூபா கடன் இருந்து, இப்போ இதெல்லாம் தெளிவாக சொல்கிறேன் அப்படி எதுக்காகனா, ஒருவேளை அந்த சந்தேகம் இருக்கவங்களுக்கு வந்து புரிஞ்சுக்குவாங்க இல்லையா, அதுக்காக தான். அந்த ரெண்டு ரெண்டரை லட்சத்தி அறுபதாயிரரூபா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரரூபா வாய் வேற குளறிட்டே இருக்குது. அந்த கடனை வந்து அவ்வளவு கடனோட தான் வெளிநாட்டுக்கு வந்து ஹஸ்பண்ட் வந்து கிளம்பி போனாங்க. ஏன்னா வெளிநாட்டு போகும்போதுமே கொஞ்சம் நம்ம கையிலேருந்து பணங்கள் வந்து செலவாகும், விசா எடுக்கிறது, டிக்கெட்டு, அது இதுன்னு நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா. அப்படி கிளம்பி போகும்போது எங்கள்கிட்ட இந்த அந்த கடன் இன்னுமே வந்து கொஞ்சம் அதிகமாச்சு. அப்புறம் வெளிநாட்டுக்கு போனதுக்கப்புறமா அந்த கடன் வந்து அடைக்கிறது, அதுக்கப்புறமா அந்த வீடு வந்து ஒழுகிட்டு இருக்குன்னு சொன்னேன் பாருங்க, அந்த வீடை வந்து மறுபடியும் நாங்கள் தட்டி எடுத்து அதை மொத்தமாக உடச்சிட்டு பின் பக்கத்தில் இருந்ததெல்லாம் உடச்சி மறுபடியும் அந்த சுவரெல்லாம் வளர்த்து கான்கிரீட் போட்டு அது ஒரு சின்ன பெட்ரூம் மாட்டம் ஆக்கணும். பிள்ளைங்க வந்து ட்ரெஸ் எல்லாம் மாற்ற கொஞ்சம் கஷ்டமாக இருந்து, பொம்பளை பிள்ளைங்க வளர்ந்து வரும்போது ஒரே ரூம் இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் அந்த ஒரு சின்ன பெட்ரூம்பாவது இருக்கணும் அப்படிங்கிறதுனால அதையுமே செலவு பண்ணி கொஞ்சம் கான்கிரீட் போட்டு அதுக்கப்புறமா வந்து மாடியில் ரூம் எதுவுமே எடுக்கலை. அந்த மாடியை வந்து தண்ணி கீழே வராமல் இருக்கக்காக கவர் பண்ணி ஒரே ஒரு சீட் மட்டும் அப்படியே இறக்கி போட்டிருந்தோம். அதை சும்மா சுத்தமாக பரிமாற முடியாது, மாடி மொத்தமாக ஓப்பனில் இருந்தது. இது வந்து மறுபடியும் அதை எங்கள் வீட்டாள் வந்து வெளிநாட்டுக்கு போய் ரெண்டு வருஷம் நின்றுட்டு வரும்போது கடன் வந்து என்னவோ ஒரு ஒன்றரை லட்சம் தான் இறங்கி இருந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் நாங்கள் நாலு லட்சம் வட்டிக்கு கடன் வாங்கி வீட்டு வேலையை ஆரம்பித்தோம். ஏன்னா கரண்ட் வந்து மழை டைம்லலாம் எர்த்து கையெல்லாம் வைக்கிற இடத்துல சுவிட்சு போர்டுலலாம் கரண்ட்டு பாஸ் ஆகிட்டு இருந்தது. அது இல்லாமல் சமையல் பண்ணும்போது ஒரு நாள் பார்த்திங்கன்னா அதை சொல்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வெண்டைக்காய் கூட்டு நான் வதக்கிட்டு இரு நிற்கும் போதே என் நம் என் கண் முன்னாடி ஒரு பல்லி, பெரிய பல்லி அப்படியே உளுந்து ஓடிச்சு பாருங்க. அதுலேருந்து அன்றைக்கி அந்த கூட்டெல்லாம் அப்படியே தூக்கி வேஸ்ட்டில் தட்டிட்டு நான் வந்து ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு உட்காந்துருந்து அழுதுட்டு இருந்தேன். அது இல்லாமல் அந்த ஓடு நல்லா கரையான் பிடிச்சி இத்து அந்த மாதிரி தான் இருந்தது. அதில் அதை சாப்பிட்றதுக்காக தான் அந்த பல்லி வந்து நிறைய வரும். இப்போதைக்கு வீட்டிலலாம் பல்லி கிடையாது. அதனால் அந்த பல்லியை வந்து கீழே விழுந்து ஓடினதுக்கப்புறம் நான் வந்து நேரடியாக பார்த்தேன் இல்லையா, மாவு அரைக்கிறதே விட்டேன். ஏன்னா கிரைண்டரே அந்த பக்கம் தான் இருந்து மாவு கூட அரைக்கலை. ஏன்னா நான் பக்கத்தில் நின்று செய்ய முடியாது, என் டெய்லரிங் வேலையை போட்டுட்டு அந்த பக்கத்தில் போய் நின்று நான் மாவு அரைச்சிட்டே அது நிற்கிற டைம் வரையும் நிற்க முடியாது. அதனால் எப்போது தேவை இருந்தால் கடையில் வந்து மாவு வந்து இப்போ வீட்டு முன்னாடி கொண்டுட்டு வருவாங்க, வாங்கி தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்படி தான் கொஞ்ச நாள் போயிட்டு இருந்தது. மறுபடியும் வந்து அந்த மழை தண்ணி வந்து அதிகமாக ஒழுவிக்கிட்டே இருக்கும். அப்போ நிறைய பிரச்சனை இருந்தனால தான் நாலு லட்ச ரூபா வட்டிக்கு வாங்கி அந்த கடனை வந்து நாங்கள் அந்த வீடு கட்டினோம் இல்லையா, அதுக்கப்புறமா மறுபடியும் அந்த கடனெல்லாம் வந்துட்டு போகும்போது மறுபடியும் வீட்டுக்குள்ளே உள்ள செலவுகள் இன்னுமே அதிகமாகும். வெளிநாட்டு வாழ்க்கை வாழ்கிறவங்களுக்கு தான் தெரியும்.
ஊருக்கு வரும்போது வந்து கொஞ்சம் ஆடம்பரமாக செலவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ரெண்டு மாதம் ரெஸ்ட் எடுப்பாங்க இல்லையா? நம்மளும் வேலை ரொம்ப செய்ய மாட்டோம். அப்படி இப்படின்னுட்டு அந்த கடன் வாங்கி வாங்கி அதுக்கப்புறம் அதை போய் அடைக்கிற மாதிரி தான் இருக்கும். இதில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுலேருந்து அறுபதாயிரத்துக்கு மேலே வெளிநாடு சம்பளம் நம்ம கைக்கு வந்தால் மட்டும்தான் அதோட பலன் வந்து முழுமையாக இருக்கும். அப்படி இல்லைன்னா வெளிநாடு வேஸ்ட்டு. எங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு சொல்கிற அளவுக்குலாம் வருமானம் கிடையாது. எங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு தெரியும், தூரத்தில் இருக்கவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் அந்த வந்து நமக்கு கிடைச்சது இவ்வளோ தான் அப்படின்ட்டு நாங்கள் வந்து அப்படியே கொண்டுட்டு போயிட்டுருக்கோம். ஏன்னா இங்கே ஊரில் இருக்கிறத விட அது கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் தோணிட்டு இருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வருஷத்துக்கு மேலே ஆவன மாதிரி ஆயாச்சு வெளிநாட்டுக்கு போய். அதுக்கப்புறமா வந்து மறுபடி வந்து ஒரு டைம் மகளுக்கு சடங்கு எடுத்தது அப்படி இப்படின்ட்டு ஏதாவது கோவில் கூட டைம்லலாம் வருவாங்க. வரும்போது இன்னுமே செலவாகும். அதுக்கப்புறமா கீழே இருக்கக்கூடிய இடம் பத்தலை. ஏன்னா இன்னுமே பிள்ளைங்க வளர்ந்தாச்சு எல்லாம் யோசிக்கும்போது மாடியில் கொஞ்சம் இடம் இருந்ததா அந்த இடத்த அப்படியே மறுபடி அந்த சீட்டு போட்டிருந்ததை அப்படி தட்டி எடுத்துட்டு ஒரு ரூம் வந்து போட்டு அதுக்கு மேலே நாங்கள் வந்து சீட்டு தான் போட்டு விட்ருக்கோம். கூலிங் சீட்டு இருக்கு இல்லையா தகரத்தில், அதுதான் போட்டு விட்ருக்கோம். அதுக்கப்புறமா நம்ம வீடு வந்து தரை வந்து கொஞ்சம் உடஞ்சி உடஞ்சி சிமெண்டில் இருந்தது. அதை எல்லாமே வந்து எடுத்து டைல்ஸ் வந்து போட்டு விட்டுட்டோம். அப்பப்போ நம்மளோட கடன் அடைய அடைய அதுக்கேற்ற மாதிரி மறுபடியும் ரிட்டனில் வட்டி கடன் வந்து வாங்கி வாங்கி தான் அந்த வீட்டை வந்து சரி பண்ணணும். ஏன்னா எப்போவுமே கையில் வந்து வச்சுட்டு எதையுமே செய்ய முடியாது. அது வந்து நம்மகிட்ட இல்லாதவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும். ஏன்னா நிறைய இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே உண்மையவே கஷ்டப்படுறவங்களோட அருமை தெரியவே செய்யாது. இந்த மாதிரி நம்ம கையில் வச்சுட்டு செய்ய முடியாது இல்லையா? நம்ம கடன் வாங்கினாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டை வந்து சரி பண்ணணும். நம்ம பிள்ளைங்க வளர்ந்து வரக்கூடிய டைமில் அவங்களுக்கு தேவைகளை நம்ம வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக கடன் வாங்கி தான் நாங்கள் அந்த வீட்டையே வந்து சரி பண்ணி சரி பண்ணி வச்சுருக்கோம். இப்போதைக்கு பிரச்சனை இல்லை. இன்னுமே வந்து கொஞ்சம் நம்ம ஃபேமிலி பெருசாகும்போது கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் இல்லாதவங்க வந்து கஷ்டப்படையக்க நமக்கு இது எவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு நம்மளுக்கு சந்தோஷமாக போயிட்டு இருக்குது. இதனால தான் ஒருத்தவங்க வந்து யோசிக்கிறாங்க, வெளிநாட்டுக்கு போனதுக்கப்புறம் வீடை வந்து நல்லா வச்சு கட்டியிருக்கா, அப்புறம் இவளும் நல்லா வேலை செய்யா, ஹஸ்பண்டும் வெளிநாட்டில், இவ வந்து டெய்லரிங் சேனலும் வச்சு நடத்திட்டுருக்கா அப்படி இப்படின்னு எல்லாம் யோசிக்கும் போது அவங்களோட யோசனை வந்து இருக்க தான் செய்யும். ஏன்னா இல்லை நம்ம சொல்லவே முடியாது. நிறைய பேர் வந்து நம்மகிட்ட நேரடியாக கேட்டுருவாங்க. கேட்காமையும் ஒரு சில பேர் வந்து அப்படியே வச்சுட்டு இவாட்ட நிறைய இருக்கும், இவ சும்மா பொய் சொல்கிறா அப்படி இப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட எங்கிட்ட இப்போதைக்கு வந்து ஒரு பத்து பவுனுக்கு உள்ளே தான் நகையே இருக்கும். அது எல்லாமே பேங்கில் தான் இருக்குது. நம்மக்கிட்ட அதுவும் இல்லைனாலும் கஷ்டம்தான். அதுக்கும் வந்து நம்ம வந்து வெளியில் வட்டி கடன் தான் வாங்க போகணும். அதனால் நமக்கு வந்து ஒரு நகை இருந்தாலும் நமக்கு ஒரு தேவைகள் வரும்போது அதை வந்து வட்டிக்கு பேங்கில் வந்து கொஞ்சம் குறைஞ்ச வட்டிக்கு வச்சுட்டு நம்ம அதை வந்து வாங்கி கடன் மாற்றி மாற்றி அடைக்கிற மாதிரி இருக்குது. இப்போதைக்கு எங்கள் பிள்ளைங்களை வந்து நாங்கள் படித்து வச்சிட்ருக்கோம், அவ்வளோதான். நிறைய சேர்த்து வைக்கிறதுக்கு அந்த அளவுக்கு வருமானங்கள் எதுவுமே இன்னும் வரையில சொல்கிற மாதிரி. ஒரு வேளை பிற்காலத்தில் உங்களோட சிந்தனைகள் வந்து நல்லதாக நடந்தாலும் ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை, அதுவும் நல்லா தான் இருக்கும்.
அதனால் உங்களோட எண்ணங்கள் வந்து சீக்கிரமாக பலிக்கட்டும் அப்படின்னு நானும் நினச்சி கடவுளை வேண்டிக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதாங்க. இன்றைக்கி காலையிலேருந்து நைட் வரைக்கும் விளாக் எடுத்திருக்கேன். அங்கே எங்கேன்னு போயிட்டு வந்து கடைக்கெல்லாம் போயிட்டு வந்து நைட்டு ஒரு ரெண்டு ப்ளவுஸும் வந்து முடிச்சு எடுத்து வச்சுட்டேன். அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது சந்தேகம் இருந்துன்னா கமெண்டில் தெரிவிங்க. கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு பதில் கொடுக்குறேன். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.